திருச்சிற்றம்பலம். திருவிளையாடல் புராணத்தோடு தொடர்புடைய ஊர்கள் சில. பாண்டியராசன் மேகங்களை சிறைப்படுத்திய இடம் இருஞ்சிறை. கட்டுநல்லூர் இருஞ்சிறை என வழங்கப்படும். மானாமதுரைக்கு அருகில் இருக்கின்றது. தாகம் தீரும் பொருட்டு குளம் முதலியவற்றில் உள்ள ஜலத்தை பருகிய குண்டோதரன் மனிதர்களுடைய ஜலகஷ்டத்தை தீர்க்கும் பொருட்டு சிவபெருமான் கட்டளைப்படி உண்டாக்கிய நீர்நிலைகளுள் ஒன்று காவண நல்லூர். பாண்டியர்களின் பழைய இராஜதானி மணலூர் மணற்புரம் எனவும் வழங்கப்படும். மதுரைக்கு கிழக்கே உள்ளது. பாரதசம்பு முதலியவற்றில் கூறப்பெற்றது இதுவே ஆகும். சோமசுந்தர கடவுள் அஷ்டமாசித்தி அருளிய ஊர் பட்டமங்கலம். இது பட்டமங்கை எனவும் வழங்கப்படும். சிவகங்கைக்கு அருகில் இருக்கின்றது. திருவாதவூரடிகளுடைய முன்னோர்கள் இருந்த ஊர் மானமங்கலம். இதனால் அவர்கள் மானமங்கலத்தார் என்று கூறப்படுவர். இவ்வூர் மானபுரம் எனவும் வழங்கப்படும். இடைக்காடருடைய பிணக்கை தீர்க்கும் பொருட்டு சோமசுந்தர கடவுள் எழுந்தருளிய இடம் வட திரு ஆலவாய். இக்கோயில் இக்காலத்தில் பழைய சொக்கநாதர் கோயில் என வழங்கப்படுகின்றது. செல்லிநகர் பெரும்பற்ற புலியூர் நம்பி இயற்றிய திருவிளையாடல் புராணத்திலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.